அனைவருக்கும் வணக்கம் இந்தியாவை வல்லரசு நாடாக மாற்றுவது எப்படி பாரத நாடு பலம் நாடு நீரதன் புதல்வர் அற்புதமான தேசம் வெள்ளி பனிமலை நீல திரைக்கடல் இன்ன நீர் கங்கை பொதிகை சாறு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் எனது தந்தை இப்பொழுது நான் பத்தாம் வகுப்பில் படித்துக் கொண்டிருக்கின்றேன் அன்று என் தந்தை பேசிய அதே தலைப்பில் இன்று நானும் பேசுகின்றேன் நாடு விடுதலை பெற்ற இந்த எழுபத்தெட்டு ஆண்டுகளாகவே நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம் இந்தியாவை வல்லரசு நாடாக மாற்றுவது எப்படி என்று ஏன் வல்லரசு நாடாக மாறவில்லை உலகமே கிராமமாகி வரும் சூழலில் நாம் சாதியின் முன்பு மண்டியிட்டு கிடைக்கின்றோமே சாதி என்ற ஒன்றே ஒன்று மட்டும் இந்தியாவை இந்தியா வல்லரசாக மாறும் நீங்கள் இந்த குலத்துக்கு விடுதலை வேண்டும் என்கிறீர்கள் இந்த குலத்தில் எங்கள் மக்கள் குளிக்க முடியாது நீங்கள் இந்த கிணற்றுக்கு விடுதலை வேண்டும் என்கிறீர்கள் இந்த கிணற்று நீரை எம் மக்கள் உயிர் போகும் போது கூட தாகத்துக்கு அருந்த முடியாது நீங்கள் இந்த சாலைக்கு விடுதலை வேண்டும் என்று கேட்கிறீர்கள் எங்கள் மக்களின் பிணங்கள் கூட இந்த சாலை வழியாக போக முடியாது முதலில் எங்களுக்கு சமூக விடுதலை கிடைக்கட்டும் இந்தியா என்கிற தீண்டாமை சுவர் இரட்டை குவலை பொதுவீதியில் தாழ்த்தப்பட்டவர்களை அனுமதிக்காமல் இருத்தல் அவர்கள் பதினேழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை இருநூற்று மூன்று ஆணவ படுகொலைகள் நடந்துள்ளன செருப்பு தைக்கிற குடியில் பிறந்தாலும் நாட்டின் ஜனாதிபதியாக வல்ல நமது நாட்டுக்காக உழைத்த காமராசரை நாடார் என்றும் பெரியாரை நாயக்கர் என்றும் வாவு உ பிள்ளை என்றும் பாரதிதாசனை முதலியார் என்றும் அவமானப்படுத்தி விட்டீர்களே குடிபெயர்மை பேசுகிற எல்லாரும் வெள்ளைக்காரர்களிடமும் பிரெஞ்சுக்காரர்களிடமும் போர்சுகீசியரிடமும் ராஜ மரியாதை தந்து அவர்களிடம் கை கட்டி சேவகம் பார்த்து வருதுகள் தான் ஆனால் அதே ஊரில் பிறந்து வளர்ந்து உழைக்கிறவனை கோவில் கதிருக்கு வெளியே நிற்க வேண்டும் என்று கடன் ஏவுகணைகள் வீசினீர்கள் ஏவுகணைகளை